பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அவர் இத்தனை சீக்கிரத்தில் மரித்து போனாரா என்று பிலாத்து ஆச்சரியப்பட்டு நூற்றுக்கு அதிபதியை அழைப்பித்து, அவர் இதற்குள்ளே மரித்தது நிச்சயமா என்று கேட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து அந்த கள்ளர்களும் சீக்கிரமாக மரித்து விட்டார்களா என்பதை நிச்சயப்படுத்தும்படி அவர்களுடைய கால் எலும்புகளை முறிக்கும்படி தீர்மானித்தார்கள். அந்த கள்ளர்களுடைய கால் எலும்புகள் முறிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன்னமே மரித்துவிட்டார் என்பதை அவர்கள் கண்டபோது அவருடைய கால் எலும்புகளை அவர்கள் முறிக்கவில்லை. அப்படி இருந்தும் அதை நிச்சயப்படுத்தும்படி அவர் உண்மையிலே மரித்து விட்டாரா என்று அறிந்து கொள்ளும்படி ஒரு போர் சேவகன் அவருடைய விலாவிலே ஈட்டியை எடுத்து குத்தினான். அதை அவன் குத்தின உடனே அங்கே இரத்தமும் நீரும் வந்தது. அப்படி அவர்கள் செய்ததின் காரணம், ஒருவேளை அவர் ஜீவனோடு இருந்தால் அந்த ஈட்டி குத்தின உடனே அவர் நிச்சயமாக அசைவார், அல்லாவிட்டால் வலியினாலே நிச்சயமாக சத்தமிடுவார். ஆனால் அப்படி ஏதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்யவில்லை. அதனாலே நிச்சயிக்கப்பட்டது அவர் மரித்து விட்டார் என்று. கேள்வி என்னவென்றால், அவருடைய விலாவிலே ஈட்டியை எடுத்து குத்தினதின் காரணம் என்ன? அவருடைய கைகளில் கால்களிலும் கூட அந்த ஈட்டியை வைத்து குத்தி பார்த்திருந்திருக்கலாம். எந்த ஒரு அசைவு இருக்கிறதா என்று பார்த்திருக்கலாம். ஆனால் ஈட்டியை விலாவிலே குத்தினார்கள். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த கிறிஸ்துவனுடைய பாதத்தின் அருகே நின்று கொண்டிருந்த போர்ச்சேவகன் ஈட்டியை கீழிருந்து மேல் பக்கமாக அவருடைய விலாவிலே ஏத்தினான். அந்த ஈட்டியானது அவருடைய இருதயம் மட்டும் ஏறினது. ஆகவே அங்கே ஒரு மிகுந்த பெரிய காயம் உண்டாயிற்று. ஆகவேதான் உயிர் தெழுந்ததற்கு பின்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோமாவின் இடத்துல சொன்னார், உன் விரலை என் கைகளிலே போட்டுப்பார், உன் கையை என் விலாவிலே விட்டுப்பார். கவனித்து கேளுங்கள், கைகளில் ஆணிகளால் உண்டாகப்பட்ட காயம், விரலை விட்டு அதை பார்க்க முடியும். கிறிஸ்து தம்முடைய ஜனங்களுக்காக, அர்த்தம் தமிழால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற ஜனங்களுக்காக தம்முடைய இருதயத்தின் அருகிலே ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தினார். தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நீங்கள் அவரை முழுமையாக உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவரை விசுவாசிக்கும்படி.